இது ஒன்றும் புதுசாக ஒன்றும் கிடையாது. அவர் தவெக தலைவர் விஜய் வந்து கேட்டால் அப்படியே புதுசாக ஒன்று கண்டுபிடிச்ச மாதிரி நாம என்ன அவர்களே இவர்களே நாம எல்லாரும் இங்கே ஒன்று தான் சொன்னார். இந்த மாதிரியான லாங்குவேஜில் மாற்றினாலே போதும். நீங்கள் அவர்களே இவர்களே சொல்கிறீங்களோ இல்லையோ சொல்லு கூட சொல்லாமல் போங்க. ஆனால் அந்த ஊட்டாண்ட இட்டாந்து குந்திக்கின்னு உதயநிதி வந்து வீடு வாங்கி கொடுத்துறாரு 50 கோடிக்கு. என்ன ஆதாரம் இருக்குது? என்ன ப்ரூஃப் வச்சு நீ சொன்ன? நான் சொல்லக்கூடியது கேட்டால் இப்போ ஜெயலலிதா அவர்கிட்ட கேட்குறாங்க, என்னங்க உங்க காலில் வந்து விழுறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஒரு ஆம்பளை வந்து காலில் விழும்போது நான் எப்படி ஒரு பெண்ணாக இருந்து எப்படி நான் அதை தடுக்க முடியும்? விஜயோட இணைச்சு பேசுனா நீங்கள் வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணிப்பீங்க, சகிச்சுட்டு போயிடுவீங்க. அதை மன்சூர் அலிகான் பேசினாருன்னா அது அவர் மேலே வழக்கு தொடுப்பீங்க, வந்து பார்த்தீங்கன்னா அவரை கூண்டில் நிறுத்துவீங்க. இது என்ன நியாயம்? முதல்ல தகுதியோட பேசணும். உனக்கு என்ன தகுதியோ அந்த தகுதியோடு நிற்கணும். சவுக்கு சங்கர் தான் நான் சொல்கிறேன். நீ விட்டுட்டு நீ பாட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா முடி நடிச்சவங்களாம் மூத்த பத்திரிகையாளர்கள், சிகப்பு சட்டை போட்டவங்களாம் கம்யூனிஸ்ட் கிடையாது. இஷ்டத்துக்கு நீ பஞ்சில் உட்காந்து பேசிட்டு மற்றவங்களாம் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பானா? நான் கேட்குறேன்.
HOMELAND POLITICS நேயர்களுக்கு வணக்கம். என்னோட நம்மோடு இணைந்திருக்கிறார் திரு cheguevarajaisanker அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
விஜய் அவர்களை எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து அவர் ஒரு அரசியல்வாதியாக அவரை வந்து பல விதமாக விமர்சனம் செய்யறாங்க, கேலி செய்யறாங்க, இந்த மாதிரி பல விஷயங்களை நம்மளால பாக்குறோம். ஆனா விஜய் அவர்களுடைய தவெக கட்சியில அவருடைய விஜய் அவர்களுக்கான அடுத்த ரெப்ரசன்டேஷனா இருக்கக்கூடிய புசி ஆனந்த் அவர்களே விஜய் வந்து கலாய்க்கிறாரோ அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுந்திருக்கு. ஏன்னா கட்சியை ஆரம்பிக்கும் போதே விஜய் வந்து நாங்க அவர்களே இவர்களே எல்லாம் பேச போறதில்ல, நாங்க வந்து மக்களுக்கு புரியுற மாதிரி எளிதா எங்களுக்கு எப்படி பேச வருதோ அப்படி பேச போறோம் அப்படிலாம் வந்து சொல்லிதான் கட்சி ஆரம்பிச்சாரு. அவர்களே இவர்களே விஜய் அவர்கள் தான் சொல்ல மாட்டேன்னு சொன்னாரு. ஆனா புசி ஆனந்த் அவர்கள் பூத் கமிட்டியில வந்து அவர் அத்தனை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15-20 அவர்கள் வந்து சொல்லியிருப்பாரு. இது வந்து விஜய் வந்து அவரே கலாய்க்கிறாரோ அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எழுப்பியிருக்கு.
அப்படி இல்லை, அதுதான் இவங்க கிட்ட இருக்கிறது ஒன்றுன்னு கேட்டினா அந்தந்த மேடையில் அப்பப்போ பேசிட்டு அப்படி அப்படியே மறந்து போயிடும். இதெல்லாம் அப்படியே ஒரு கோர்வையாக ஒரு கட்சிக்கும் செயல்பாடுன்னு ஒரு அரசியல் செயல்பாடில் இதெல்லாம் வரும். இப்போ ஒரு மேடையில் நம்ம பேசுறதுக்கு கூப்பிட்டாங்கன்னா கூட அங்கே வந்து உங்களுக்கு நேரம் இருக்கோ இல்லையோ, குறைஞ்சபட்சம் அந்த இன்விடேஷன் இருக்கிற ஒரு முக்கிய முன்னிலை யார், சிறப்புரை யார், நன்றியுரை யார், இதெல்லாம் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 10 பேராவது நம்ம சொல்ல வேண்டியது வரும். அது சொல்லணுமும் கூட. ஒரு அரசியல் கட்சி நடத்தும் போது கேட்டால் அவங்களெல்லாம் வந்து கேட்டால் வந்து என்கரேஜ் பண்ணுறது, ஊக்கப்படுத்த, உற்சாகப்படுத்துறதுக்காக அந்த அவர்களே அவர்களேன்னு சொல்ற மேடை அமைக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் திராவிட இயக்க மேடைகள்லாம் கேட்டால் மைக் போட்டவரே, ஸ்பீக்கர் வச்சவரே, இப்படிலாம் கூட பேசுவாங்க. ஸோ இதெல்லாம் மேடையில் கொடுக்கப்படுற ஒரு சின்ன அங்கீகாரம் தான். அவர்களேன்னு பேசுறது வந்து குற்றம் ஒன்றும் கிடையாது. ஸோ அதுதான் முறையும் கூட. ஒரு விழா ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்கன்னா அந்த விழாவுக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கின்ற அப்படின்னு சொல்லி போட்டு இன்னார் அவர்களே வரவேற்பை நிகழ்த்து அமர்ந்திருக்கும் இவர்களே, இப்படி ஒரு ஒருவர் வந்து அந்தந்த பொறுப்புகளை சொல்லி, அந்த மேடைக்கான பொறுப்புகளை சொல்லி, கூட்டத்துக்கான பொறுப்புகளை சொல்லி அதுக்கப்புறம் விழா தொடங்கும். இது ஒன்றும் புதுசாக ஒன்றும் கிடையாது. அவர் தவெக தலைவர் விஜய் வந்து கேட்டால் அப்படியே புதுசாக ஒன்று கண்டுபிடிச்ச மாதிரி நாம என்ன அவர்களே இவர்களே நாம எல்லாரும் இங்கே ஒன்று தான் சொன்னார். இப்போ இது வந்து புசியானது வந்து பார்த்தீங்கன்னா வந்து
இப்படி தொடர்ந்து ஒரு 20 அவர்களை சொல்றாரு.
நான் என்ன சொல்கிறேன், முதல்ல ஊட்டாண்ட இட்டாந்து இந்த மாதிரியான லாங்குவேஜில் மாற்றினாலே போதும். நீங்கள் அவர்களே இவர்களே சொல்கிறீங்களோ இல்லையோ, சொல்லுது கூட சொல்லாமல் போங்க. ஆனால் அந்த ஊட்டாண்ட இட்டாந்து குந்திக்கின்னு அந்த மாதிரியான வார்த்தைகள் வந்து கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தாமல் தமிழை வந்து சாதாரண தமிழ் பேசலாம். நீங்கள் ஒன்றும் இலக்கிய தமிழ்லாம் பேச வேணாம்.
ஆனா இது வட்டார பேச்சுன்னு சொல்றேன்.
வட்டார பேச்சு நீங்கள் சொல்ல முடியாதுமா.
ம்.
வட்டார பேச்சுனா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டும் ஒரு பேச்சு இருக்குது, அது வேற. ஆனால் இதெல்லாம் வந்து கேட்டினா கொச்சையான தமிழ். இதெல்லாம் தமிழை நாசப்படுத்தக்கூடியதுதான்.
ம்.
இட்டாந்துன்றது என்ன? இட்டாந்துன்னு சொல்றது என்ன வார்த்தை? அது தமிழ் வார்த்தையா? அது அதில் வட்டார மொழின்னு சொல்ல முடியாது. கூட்டிகிட்டு வந்துன்னு சொல்லலாம், அழைத்து கொண்டு வந்து, இல்லை கூட்டிக்கிட்டு வந்து அப்படி கூட சொல்லலாம்.
ம்.
இட்டாந்துன்னா ஸோ அதனால என்ன கேட்டால் முதல்ல இவங்க வந்து அவர்களே இவர்களே சொன்னால் இருக்கிற தமிழை நாசமாக்காமல் இருந்தால் போதும்.
ம்.
இவங்க என்னத்தை தமிழை வளர்த்துருவாங்கன்னு தெரியல. தமிழக வெற்றி கழகம் வேற, பேர் வேற.
இப்போ தவெகவை வந்து விமர்சனம் செஞ்சு MRK Panneerselvam அவர்கள் வந்து அவருடைய கருத்துக்களை வந்து முன் வச்சிருக்கிறாரு. அது ஒரு நாகரிக அரசியலா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து எழுப்புது. அது பல பேர் வந்து இப்போ ஒரு அரசியல்வாதியாக ஒரு அமைச்சரா இருந்துட்டு அவர் இந்த மாதிரியான ஒரு கருத்தை முன்வைக்கிறாரே அப்படின்னு சில கேள்விகளானது எழுந்திருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு விஷயம் நான் வந்து சொல்கிறேம்மா, யாராக இருந்தாலும் கேட்டிங்கன்னா இந்த மாதிரியான ஒரு தனிநபர் தாக்குதலை வந்து செய்யக்கூடாது. ரெண்டு தரப்புலையும் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு நடிகையை மையப்படுத்தி இல்லை நடிகைகளை மையப்படுத்தி வந்து இந்த மாதிரியான கொச்சையான விமர்சனங்களை வந்து பண்ணக்கூடாது. அசிங்கமான அருவருக்க தகுந்த வார்த்தைகளை வந்து யாருமே பேசக்கூடாது. அதுவும் குறிப்பாக அமைச்சர் பதவியில் இருக்கக்கூடிய கண்ணியமிகுந்த ஒரு அமைச்சர் பதவியில் இருக்கிற ஒருத்தர் வந்து பேசுறது உண்மையிலேயே வந்து கண்டிக்க தகுந்தது, அது தவறு. இப்படி சொல்றது ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, ஒரு கட்சிக்கு தலைமை இருக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற சர்ச்சைகள் வராத அளவுக்கு நடந்துக்கணும். இப்போ அதுக்கு உதாரணத்துக்கு கடந்த காலத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் வந்து நடிகையாக இருந்தபோது ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருந்தது. ஏன் முதலமைச்சர் ஆகிற வரைக்கும் கூட விமர்சனங்கள் இருந்தது அவங்க மேலே. ஆனால் ஒருபோதும் அந்த விமர்சனங்கள் வரும்படி அவங்க நடந்துக்கவே இல்லை. நீங்கள் வந்து அவங்களோட ட்ரெஸ் காஸ்டியூம் கூட அவங்க மாற்றிட்டாங்க, உங்களுக்கு தெரியும். அவங்க முதலமைச்சர் ஆன பிறகு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அங்கி மாதிரி ஒரு உடையை அணிஞ்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த அங்கி மாதிரி உடை அணியெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் அவ்வளோ உடை கண்ணியம்ன்றது வந்து கேட்டால் வந்து அவங்க மெயின்டைன் பண்ணாங்க. அதை தாண்டி விமர்சனங்களும் வந்து வராமல் பார்த்துக்கிட்டாங்க. அதுதான் முக்கியம். விஜய் அவர்கள் வந்து விமர்சனம் வராமலே அவர் நடந்துக்கிட்டார்.
விமர்சனம் பண்ணது தவறுன்றதை நான் சொல்லிடுறேன். அதே சமயம் விமர்சனம் வராமலே அவர் நடந்துக்கிட்டார். ஒரு அரசியல் கட்சிக்கு தலைவராகிட்ட பிறகு உங்களுடைய சொந்த ஆசைகள், அபிலாஷைகள், ஆசாபாசங்கள் இதெல்லாம் நீங்கள் தியாகம் பண்ணணும். ஏன்னா பொது வாழ்க்கைக்கு வந்துட்டீங்க. பொது வாழ்க்கைக்கு வந்துட்டீங்கன்னா நீங்கள் வந்து மக்களுக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கு, மக்களுக்கு ஆலோசனை சொல்கிற அளவுக்கு, மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்டு செய்கிற அளவுக்கு நீங்கள் வந்து வந்துட்டீங்கன்னா அப்போ இங்கே வந்து நீங்கள் வந்து தனி மனிதர் அல்ல, நீங்கள் ஒரு தலைவர். அப்போ அந்த தலைவர் எப்படி நடந்துக்கணும், அடுத்தவங்களுக்கு உதாரணமாக நடந்துக்கணும்.
இப்போ திமுக அமைச்சர் இப்படி பல பேர் வந்து அவங்களுக்கு வந்து ஆபாசமா பேசுறாங்க, எல்லாருக்குமே வந்து ஒரு எச்சரிக்கை கொடுக்க வேண்டிய சூழலா இருக்கோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
உண்மைமா, நான் தான் சொல்றேன். இப்போ ஏற்கனவே உங்களுக்கு எச்சரிக்கை விடுறது என்ன, ஒருத்தர் அமைச்சர் பதவியே போயிடுச்சு.
பொன்முடி அவர்கள்.
ஸோ அதனால சொல்லி சொல்லி பார்க்குறாங்க.
அது ஏன் எல்லா நேரமும் வந்து திமுக அமைச்சர்கள் வந்து எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்களோ அதுக்கு வித்திட்ட மாதிரி தான் அவங்களும் நடந்துக்கிறாங்கன்னு எடுத்துக்கலாம்.
இல்லை, அதுதான் இங்கே வந்து கேட்டால் முதலமைச்சர் மீது அவர் சொல்லக்கூடிய அறிவுரை மீது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலட்சியம் இருக்கு. இப்போ நீங்கள் ரீசெண்டாக பாருங்க, மேயர் கூட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சாக் பவுடர் காட்டி ஒருத்தர் பேசுகிறாரு. அது வந்து அவங்க அலட்சியமாக அது என்ன பான்ஸ் பவுடரான்னு சொல்லி கேட்குறாங்க. அது அதை தாண்டி இவரை நீங்கள் என்ன சேனல் தான் கேட்குறாங்க. ஸோ இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? முதலமைச்சர் சொல்லக்கூடிய அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து இவங்க ப்ராப்பராக யாரும் கேட்காதவன விளைவு தான் இதெல்லாம் நடக்குது. இது முதல் தவறு. அப்படி பேசக்கூடாது. அதுவும் அமைச்சர் பொறுப்புல இருந்து ஒருத்தர் பேசுறது தவறு. இந்த சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் பாருங்க, ஒரு தலைவராகிட்ட பிறகு நீங்கள் வந்து இது போன்ற நடவடிக்கைகளை நீங்கள் ஈடுபடக்கூடாது. ஏன் வந்து எம்ஜிஆர் வந்து அரசியல் வந்துட்ட பிறகு வந்து கேட்டால் படங்களை நடிக்கிறதை நிறுத்திட்டாரு? ஏன்னா அமைச்சர் பதவிக்குன்னு சில சில கண்ணியங்கள், மாண்புகள், மரபுகள்லாம் இருக்கு. அதெல்லாம் உடைச்சிட்டு நான் தொடர்ந்து நான் படத்தில் நான் நடிப்பேன்னு சொல்ல முடியாது.
ஆனா அவர் அரசியல்ல இருக்கும்போது படங்கள் நடிச்சிட்டு தானே.
அரசியலுக்கு போது வரும் முதலமைச்சர் பதவி வந்த பிறகு அவர் எந்த படங்களும் நடிக்கல. எம்எல்ஏவா இருந்தார், எம்எல்சியா இருந்தார், சிறுசேமிப்பு துறைக்கு தலைவராக இருந்தார். ஆனால் அமைச்சர்லாம் இல்லை. ஆனால் அவர் என்னைக்கு வந்து கேட்டால் சத்தியப்பிரமாணம் எடுத்து முதலமைச்சர் ஆகிட்டாரோ அதுக்கு பிறகு வந்து கேட்டால் நடிக்கிறதை விட்டார். நான் சொல்லக்கூடிய என்ன கேட்டால், இப்போ ஜெயலலிதா அவர்கிட்ட கேட்குறாங்க, என்னங்க உங்க காலில் வந்து விழுறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அந்த மாதிரி சொல்கிறாங்க, ஒரு ஆம்பளை வந்து காலில் விழும்போது நான் எப்படி ஒரு பெண்ணாக இருந்து எப்படி நான் அதை தடுக்க முடியும்? அவங்களாம் வந்து விழுறாங்க காலில், நான் எப்படி அதை நான் வந்து தடுக்க முடியும்? நெட்டி தள்ள முடியுமா? அப்போ அந்த மாதிரி விளக்கங்கள்லாம் கொடுத்தாங்க கடந்த காலத்தில். சரி தவறுன்றது விமர்சனங்கள் பல பார்வைகள் இருக்குமா. நீங்கள் ஒரு உத்தரவு போட்டாங்கன்னா வந்து எவனோ காலில் விழ போகிறதில்ல, அதை செய்யலை ஜெயலலிதா. ஒரு வகையில் வந்து அது ஒரு ஆளுமையாக அவங்க நினச்சிட்டாங்க, காலில் விழுதுன்றது அது ஒரு நமக்கு ஒரு ஆளுமை நமக்கு அப்படின்னு. ஆனால் அவங்க ஒரு உத்தரவு போட்டாங்கன்னா யாராவது காலில் விழுவாங்க. ஸோ அதனால் ஒரு வகையில் இதெல்லாம் வந்து, ஆனால் நான் சொல்கிறது என்ன கேட்டால், ஒரு அமைச்சராக இருக்கிறவர் ஒரு கண்ணியமான வார்த்தைகள் பேசணும். ஒரு பொறுப்புக்கு ஒரு தலைவராக வந்துட்ட பிறகு பார்த்தீங்கன்னா நீங்களும் கண்ணியமாக நடந்துக்கணும். ஸோ இது ரெண்டுமே இல்லாத போது இந்த இடத்துல இன்னொரு ஒரு கேள்வி இருக்கு. மன்சூர் அலிகான் விஷயத்துல பொங்கி எழுந்த த்ரிஷா நீதிமன்றம் வரைக்கும் போய் வழக்கு தொடுக்கிற அளவுக்குலாம் நீங்க போய் அவ்வளோ பண்ணீங்க. ஆனால் ஒரு அமைச்சர் இது மாதிரியான வார்த்தைகள் விடும்போது ஏன் இந்த த்ரிஷா கண்டுக்காம போறாங்க? இப்போ புரியுதுங்களா? இங்க மன்சூர் அலிகானுக்கு ஒரு நீதி நியாயம், விஜய்க்கு ஒரு நீதி நியாயம் அப்படிதானே இருக்கு. இப்போ இந்த இடத்துல நீங்க மௌனமா கடந்து போகக்கூடாது இல்லை. விஜயோட இணைச்சு பேசுனா நீங்க வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணிப்பீங்க, சகிச்சுட்டு போயிடுவீங்க. அதாவது மன்சூர் அலிகான் பேசினாருன்னா அது அவர் மேல வழக்கு தொடுப்பீங்க, வந்து பார்த்தீங்கன்னா அவரை கூண்டில் நிறுத்துவீங்க. இது என்ன நியாயம்? அப்போ இங்கே வந்து தவறு ஏதோ இருக்கு. ஏன் இதை சகிச்சுக்கணும், ஏன் இதை கடந்து போகணும்? அமைச்சரே கூட பேசியிருக்கட்டுமே, நீங்க கோர்ட்டில் வழக்கு போடுங்க. அப்போ அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு பலவீனம் இருக்கு, ஒரு வீக்னஸ் இருக்குன்னு ஆயிடுது. ஸோ அதனால கண்ணியமாகவும் பேசணும் ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க. அதே சமயம் ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க கண்ணியமாக நடந்துக்கணும். விஜயும் தவறு தான் பண்ணது.
ம்.
ஒரு தலைவர் ஆகிட்ட பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிகையோட தனி விமானத்தில் போனால் விமர்சிக்கப்படும் என்பது உங்களுக்கு தெரியாதா? இப்போ அது அப்படியே பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட மாதிரி அப்படியே அந்த பதிவு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. தனி விமானத்தில் த்ரிஷாவோட போனாரு, தனி விமானத்தில் த்ரிஷாவோட போனாரு அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா டிவிகே என்றது கேட்டால் த்ரிஷா, விஜய், கீர்த்தி சுரேஷ் ஒரு அமைச்சரை பேசுகிற அளவுக்கு ஆகுது. காரணம் என்ன? ஏன் மற்ற நடிகைகளை சொல்லவே இல்லை? நீங்கள் நடந்துக்கலாம் அது விதம். கட்சியினரோட வந்து ஒரு டெத்துக்கு போக முடியல, ஆனால் நீங்கள் வந்து பொங்கல் விழாக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நடிகையோட நீங்கள் ஒரு பொங்கல் விழாக்கு போறீங்கன்னா என்ன? அதுதான் ரொம்ப முக்கியம். அவங்க ஆஃபீஸ்க்கு அவங்க உங்கள் ஆஃபீஸ் வந்தாலும் சரி, இல்லை நீங்கள் போனாலும் புதுமண தம்பதிகள் அவங்க வந்து பொங்கல் கொண்டாடுறாங்க, அந்த தலை பொங்கல் உங்களுக்கு என்ன வேலை? நான் சொல்றது புரியுதுங்களா?
கண்டிப்பா.
அதுதான். அதனால நீங்கள் வந்து ஒரு வகையில் வந்து விமர்சனத்துக்கு நீங்களே ஒரு என்ன ஒரு விதை போடுறீங்க.
இப்போ அதே மாதிரி விஜய் அவர்களை வந்து விமர்சித்து பேசிய பிறகு யூடியூப் பிரபலம் மற்றும் அரசியல் விமர்சகராக இருக்கக்கூடிய சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து ஒரு வீடியோ போடுறாரு. வரலாற்றுல வந்து ஒரு பெரிய விஷயமா பேசப்படக்கூடிய ஜெயலலிதா அவர்களை வந்து சட்டமன்றத்துல வச்சே திமுகவினர் வந்து கேவலப்படுத்திறாங்க, அவங்கள வந்து தரைக்குறைவா வந்து நடத்துறாங்க அப்படின்ற பல விஷயங்கள், அது சட்ட இதுக்கே வந்து ஒரு பெரிய இழுக்கா அமைஞ்ச ஒரு விஷயம் அப்படின்னு பல விஷயங்கள் இருக்கு.
அது
அதை மறுபடியும் பேசியிருக்கிறாரு. அதுக்கான காரணம் என்ன?
இது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். சவுக்கு சங்கர் பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு காலாவதியான ஒரு என்ன சொன்ன ஒரு விஷயம், காலாவதியான ஒரு விஷயம். காலாவதியானவர் என்ன செய்வார் கேட்டால் வந்து காலாவதியான மேட்டரில் தான் எடுத்து பேசுவார். அப்படியான சில விஷயங்கள்லாம் பண்ணதுனால தான் ஜெயலலிதா வந்து ஒரு ஆளுமையாக பார்க்கப்பட்டாங்க. கடந்த காலத்தில் இதெல்லாம் நிகழ்வு உண்மைதான். இப்போ அதை சொல்றதுனால என்ன புண்ணியம் இருக்கு? சரி, நீங்கள் சொல்லக்கூடிய ஜெயலலிதா ரொம்ப கண்ணியமானவங்களா சொல்லுங்க. நான் இப்படி பேசுவோம். நீங்கள் ஜெயலலிதாவை வந்து ஒரு சார்பு பேசுகிற சார்பு நிலையில பேசக்கூடாது. இப்போ எடப்பாடி வந்து உங்கள் வீட்டில் மரம் கொட்டின விஷயத்த வந்து சட்டசபையில் பேசிட்டாருன்றதுனால நீங்கள் அப்படியே ரொம்ப புனிதவான் ஆகிடுமா? உங்களுக்கு உச்சநீதிமன்றம் உங்களுக்கு குட்டு வச்சிருக்கு, எந்த மாதிரி குட்டு வச்சிருக்குன்றதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. உங்களை என்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து உச்சநீதிமன்றம் வந்து உங்களை வந்து கருத்து தெரிவித்தாங்க உங்களை பற்றின்றதெல்லாம் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஒரு இப்படிப்பட்ட ஒரு வந்து ஒரு மோசமான ஒரு சவுக்கு சங்கர் வந்து இன்னைக்கு ஏதோ வந்து புனிதமான மாதிரி கேட்டால் ஜெயலலிதா அவர்கள் கடந்த காலத்தில் என்ன நடந்தது தெரியுமா? ஜெயலலிதா அவர்கள் என்ன நடந்தது, என்ன செஞ்சாங்க தெரியுமா? ஜெயலலிதா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய சாமிக்கு வந்து உயர்நீதிமன்றத்தில் எந்த மாதிரியான வந்து வரவேற்பு கொடுத்தாங்க தெரியுமா? தெரியுமா? சவுக்கு சங்கர் பேசுவாரா? ஆபாசமாக தாக்குதல் வந்து பண்றாங்கன்றதுக்கு உதாரணம் கொடுக்குறாரு. விஜய் வந்து ஆபாசமா இது மாதிரி வந்து தாக்குதல் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பேசக்கூடிய இந்த சவுக்கு சங்கர் சொல்லக்கூடியதுன்னு கேட்டால் ஜெயலலிதா அவர்கள் இப்படிதான் பண்ணாங்க. ஜெயலலிதா அவர்கள் என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா? மற்ற அரசியல்வாதிகளை எப்படி நடத்துனாங்க தெரியுமா? பேசுவீங்களா நீங்க? சொல்லுங்க. ஸோ பல விஷயங்கள் நம்ம பேச முடியும். சுப்பிரமணிய சாமிக்கு அவங்க மேல ஊழல் வழக்கு தொடர்ந்ததுக்காக சுப்பிரமணிய சாமிக்கு விஜய் இந்த உயர்நீதிமன்ற வளாகத்தில் எந்த மாதிரியான வரவேற்பு கொடுத்தாங்க? சவுக்கு சங்கர் பேச தைரியம் இருக்கா? துணிச்சல் இருக்கா? இன்னைக்கு உங்களுக்கு கனவு என்னன்னு கேட்டால் திமுக ஆட்சி வீழ்ந்துட்டு அடுத்தது வந்து எடப்பாடி ஆட்சி வந்துச்சுன்னா நாம தான் வந்து இங்கே வந்து நம்ம கையில தான் எல்லாமே அப்படி ஒரு கனவுல ஓடிட்டு இருக்கீங்க. இதுதான் உண்மை. நீங்க ஒரு விஷயத்த பேசுறீங்கன்னா அங்க இருக்கிற அந்த எதிர்க்க இருக்கிற ரெண்டு பேருக்கும் வந்து சின்ன வயசு, அவனுக்கு அந்த கடந்த காலத்துல என்ன நடந்ததுன்னு தெரியாது. இவர் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாரு. சாத்தான் வேதம் ஓதுச்சுன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சாத்தான் வேதம் ஓதுதுன்னு சொல்லிட்டு. இப்போ அது கொஞ்சம் அப்படியே மாற்றி போட வேண்டியதுதான். சவுக்கு சங்கர் வந்து ஓதும் வேதம் இதெல்லாம்.
ஓகே,
அந்த சாத்தானுக்கு வந்து ஈக்குவலானா சவுக்கு தான் சொல்ல முடியும்.
அவருக்கு இந்த மாதிரி சொல்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும் சார்?
நான் கேட்கறது என்ன
விஜய் அவர்களுக்காக இது பண்றாங்க.
அம்மா, விஜய்க்கு இப்போ ஆதரவு தெரிவிக்கிறாங்க. விஜய் இப்போ இதெல்லாம் அசைன்மெண்ட் தானேம்மா, இவங்கெல்லாம் காசு வாங்கிட்டு பேசுறவங்க தானேம்மா. என்னைக்கு கள்ளக்குறிச்சி மேட்டரில் வந்து ஒரு குழந்தை வந்து வந்து கொல்லப்பட்டதை வந்து இவன் வந்து காதல் தான் காரணம்னு சொல்லி ஒரு கதையை எடுத்து விட்டானா அன்னைக்கே இவனுக்கு வியூவர்ஸ் போயிடுச்சு. இப்போதைக்கு இவனுக்கு வந்து அசைன்மெண்ட்டு வருமானம் வேணும். சவுக்கு வந்து விஜய் கிட்ட வந்து ஒரு தொகையை வாங்கிட்டு விஜய் ஆகா விஜய் அவர்களேன்னுவான். இப்போ நான் கேட்குறேன்னா எம்ஆர்கே பன்னீர்செல்வம் வந்து டிவிகேன்னு சொன்னதுக்கு வந்து நீ இவ்வளோ டெஃபினேஷன்லாம் நீ கொடுக்குறல்ல, நீ சொன்னிய வந்து பார்த்தீங்கன்னா வந்து உதயநிதி வந்து 50 கோடி ரூபாய்க்கு வந்து கேட்டா வந்து ஒரு நடிகைக்கு வந்து வீடு வாங்கி கொடுத்தாரு சொன்னது யாரு? இதே சவுக்கு சங்கர். நியாயமா பேசணும். டிவிகே டெஃபினேஷன் கொடுத்ததுக்கு அவர் ஆபாசமா பேசுறாரு, நடிகையை இணைச்சு எப்படி இப்படி பேசலாம் வந்து சொல்லி நீ சொன்னல. அப்போ ஒரு நடிகை வந்து மையப்படுத்தி அந்த நடிகைக்கு வந்து வீடு வாங்கி கொடுத்தாருன்னு சொன்னது யாரு? உதயநிதி வந்து வீடு வாங்கி கொடுத்தாரு 50 கோடிக்கு. என்ன ஆதாரம் இருக்கு? என்ன ப்ரூஃப் வச்சு நீ சொன்ன? அப்போ எந்த ஆதாரமும் இல்லாம வந்து ஒரு நடிகர் கம் அரசியல்வாதியே நீ பேசலாம். ஆனா அதே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் பேசுறதை நீ சொல்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? எம்ஆர்கே பன்னீர்செல்வம் பேசுறது தவறு. அவர் வந்து ஒரு அமைச்சர் கண்ணியமெல்லாம் பேசுறாரு. ஆனால் நீ எப்படிப்பட்ட ஆளு? நீ கடந்த காலத்துல கண்ணியமா பேசுறியா? சவுக்கு சங்கர் பேசுறதும் பேசலாமா? நீதிமன்ற பெண் ஊழியர்கள் நீ பேசுறியா ஆபாசமா? தனிநபர் தாக்குதல், இது சொல், தனிநபர் தாக்குதல், தனிநபரை வந்து ஆபாசமா அருவருப்பு தகுந்த எந்த ஒரு மனிதனையும் ஒன்று கேட்டா ஆபாசமா அருவருப்பு தகுந்த வார்த்தைகள் பேசக்கூடாதுன்னு பொங்குறல்ல. நான் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான். உயர்நீதிமன்ற பெண் ஊழியர்கள் வந்து வந்து நீதிமன்ற பெண் ஊழியர்களை நீ வந்து ஆபாசமா நீ சொல்லலையா? கருத்து சொல்லலையா? காவல்துறை அதிகாரிகள் பெண் காவல்துறை அதிகாரிகளை நீ வந்து ஆபாசமா நீ எதுவும் சொல்லலையா?
காவல்துறை
ஒட்டுமொத்தமா உன்னுடைய ஜாமீன் மனு போன போது எல்லாரும் போயிட்டு அங்கே முறையிட்டாங்க நீதிபதி கிட்டேயே. பெண் காவல் அதிகாரிகள்லாம், காவல் ஆய்வாளர்கள் வந்து சப் இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் எல்லாருமே இவ்வளோலாம் பேசிட்டு நீ வந்து ஏதோ சாத்தான் வேதம் கேட்டால் வந்து சவுக்கு சங்கர் வந்து வேதம் போதுன்ற மாதிரி சொல்லிடலாமா? அப்படிதானே இருக்குது இது ஏறக்குறைய. நீங்கள் எப்படி நான் உனக்கு தகுதி இல்லாத விஷயத்தெல்லாம் பேசக்கூடாதுன்றாங்க. சவுக்கு சங்கர் தகுதி இல்லாத விஷயம். முதல்ல நீ உட்காந்து பேசுகிற எல்லாம் முதல்ல நான் கேட்குறேன், இந்த 3 பேர்ல அந்த பையனை விட்டுருங்க, உங்க எதிர்க்க உட்காந்து பேசுகிற பொண்ணு யார்?
ம்.
பேசலாமா?
ம்.
தப்பு இல்லையா அது? முதல்ல நீ ஒழுக்கமே இல்லை, நீ உங்ககிட்டயே ஒழுக்கம் இல்லை. இன்னும் 2 பேரும் பேசுறது பார்த்தா ஓன்னு அது அப்படியே ஊன்னுது. இவன் ஆ நமோ நமோ எப்படிமா சொல்லுமா போமான்ற நேடா எங்களாம் தெரியாதா?
ம்.
நாங்கள் இப்போ நான் சொல்கிறேம்மா, எனக்கு வந்து விஜய் வந்து வன்மமாக பேசணும்னு கிடையாது. ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவர் வந்து அந்த மாதிரியான பயணங்களை அவர் செஞ்சிருக்க கூடாது. நம்ம தலைவராகிட்டோம், ஒரு கட்சியை வந்து அரசியல் கட்சியை வழிநடத்துகிற வந்து தகுதிக்கு நம்ம வந்துட்டோம், நம்ம இப்படி நடந்துட்டு இருக்கக்கூடாது. ஒன்று ஏற்கனவே அந்த லவ் ஃபார் எவர்னு சொல்லி போட்டு அந்த பொண்ணு வந்து த்ரிஷா வந்து சர்ச்சையாச்சு. இதனால் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்பட்டு அவர் அப்படி நடந்துடக்கூடாது. எம்ஆர்கே பன்னீர்செல்வமும் அப்படி பேசியிருக்கூடாது, ஒரு அமைச்சர் பதவி வந்து அப்படி பேசிடக்கூடாது. ஆனால் நீ பேசலாமான்னு கேட்குறேன், சவுக்கு சங்கர் பேசலாமா? உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ இன்னமும் ரொம்ப நல்லவன் மாதிரியும் இவங்கெல்லாம் அப்படியே ஆபாசமாக அருவருக்க தகுந்த வார்த்தைகளை பேசலாமா? சொல்லு பார்க்கலாம். இதில் வேற ஒரு டயலாக் ஒன்று ஒரு இருக்கு. இந்த கோவன் ஒரு கம்யூனிஸ்ட் ஒரு பாடகர் இருக்காருன்னா கோவன், அவர் வந்து தனி விமானத்தில் வந்து த்ரிஷாவோட பயணம் பண்ணது அவர் வந்து மேடையை விமர்சனம் பண்ணுறாரு. இதில் வந்து சகப்பு சட்டை போட்டவங்களாம் கம்யூனிஸ்டா, முடி நரைச்சவன்லாம் வந்து மூத்த பத்திரிகையாளரா, இவர் டைலாக் யார்கிட்ட? எதிர்க்க ஒன்று உட்காந்துருக்கலாம் அதுக்கிட்ட. நான் கேட்கறது என்னன்னா, ஒரு வார்த்தை நீங்கள் வந்து கேட்டாங்க, அவர் கம்யூனிஸ்டா இல்லையான்றது உனக்கு கவலை என்ன? அவர் பேசுறது என்ன நீ பேசு. சகப்பு சட்டை போட்டவன்லாம் கம்யூனிஸ்ட் கிடையாது, இப்போ நீ என்ன சட்டை போட்டிருக்க, நீ யாரு சொல்றது வார்த்தை என்ன? சகப்பு சட்டை போட்டவன்லாம் கம்யூனிஸ்ட் கிடையாது. இந்த டயலாக் பஞ்சு யாருக்கிட்ட? அதுக்கிட்ட எதிர்க்க ஒன்று உட்காந்துருக்கு, அது ஒன்றும் தெரியாது மண்ணு. சகப்பு சட்டை போட்டவங்களாம் வந்து கம்யூனிஸ்ட் கிடையாது, முடி நரைச்சவங்களாம் மூத்த பத்திரிகையாளர் இல்லை டயலாக். இப்போ நான் சொல்ல முடியுமா? சொல்ல பார்க்கலாம். தப்பாக போயிடணும். நம்ம சொல்லலாம். நீ டையடிச்சு உட்காந்துருக்க, எதுக்கு உட்காந்துருக்குற? அடுத்தவன் போட்டாட்டி ஆட்டையை போடுறதுக்குன்னு சொல்லி கேட்டால் நல்லா இருக்குமா? சொல்லுங்க பார்க்கலாம். நீ அதானே செஞ்சிருக்கிற இது வரைக்கும்.
ம்.
உனக்குன்னு என்ன அடையாளம் இருக்கு? உனக்குன்னு என்ன குடும்பம் இருக்கு? உனக்குன்னு என்ன வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு? நீ ஒரு பிள்ளைய தனியாக அனாதையாக விட்ட, அது ஒரு பக்கம் தனியாக அனாதையாக விட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு குடும்பம். அப்புறம் நிறைய பேசுகிறாங்க. முதல்ல தகுதியோடு பேசுறாங்க. உனக்கு என்ன தகுதியோ அந்த தகுதியோடு நிற்கணும். சவுக்கு சங்கர் தான் நான் சொல்கிறேன். நீ விட்டுட்டு நீ பாட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா முடி நரைச்சவங்களாம் மூத்த பத்திரிகையாளர், சிகப்பு சட்டை போட்டவங்களாம் கம்யூனிஸ்ட் கிடையாது. இஷ்டத்துக்கு நீ பஞ்சில் உட்காந்து பேசிட்டு மற்றவங்களாம் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பானா? நான் கேட்குறேன்.
உன்னால கண்டது என்ன? ரெண்டும் பார்த்தீங்கன்னா வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் தினம் கையெழுத்து போட்டுட்டு இருக்குங்க, அதானே உன்னால கண்டது என்ன? முதல்ல ஒரு விஷயம் புரியணும், அடுத்தவங்களும் பேச. உன்னால கதறினாங்க காவல்துறை பெண் அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்களை அசிங்கப்படுத்துறாரு, அவமானப்படுத்துறாரு, ஆபாசமாக பேச சொல்லி நீதிமன்றத்தில் முறையிட்டாங்க. உண்மையா இல்லையா? நீதிமன்ற பெண் ஊழியர்கள் நீ வந்து கேவலமாக பேசணும், உண்மையா இல்லையா? எல்லாம் பேசிட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாத்தான் வேதம் உருதுன்ற மாதிரி கேட்டா எம்ஆர்கே பன்னீர்செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா ஆபாசமா வந்து விஜய் ஆபாசமா பேசுறாருன்ற பேசுறது தவறு. ஆனா நீ சொல்லலாமான்னு தான் கேட்கிறேன் நான். இப்ப நான் சொல்றேன், இது எம்ஆர்கே பன்னீர்செல்வம் பேசியிருக்க கூடாது, அது அமைச்சர் பதவி வந்து பேசியிருக்க கூடாது. நாம யாருக்கும் சொம்படிக்கலைங்க. அதே மாதிரி விஜய் கூட கேட்டினா வந்து ஒரு பொறுப்பான வந்து ஒரு குடும்ப தலைவன்றதை தாண்டி ஒரு ஒரு கட்சியின் தலைவன்ற அடிப்படையில் இது போன்ற தொடர்புகளை வந்து அவர் துண்டிச்சுக்கணும். கடந்த காலத்தில் எல்லாருமே மாறி இருக்கிறாங்கம்மா. ஜெயலலிதா அவர்களும் ஒரு கட்டத்தில் வந்து கேட்டீங்கன்னா வந்து இது போன்ற வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான சர்ச்சையும் முதலமைச்சரான பிறகு வந்தது கிடையாது. முதலமைச்சரான பிறகு யாருக்கும் அந்த மாதிரி சர்ச்சைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடந்த காலத்தில் விமர்சனங்கள் வரும். ஆனால் நம்ம தலைவர் ஆகிட்ட பிறகு, முதலமைச்சர் ஆகிட்ட பிறகு நம்ம வந்து கண்ணியத்தை கடைபிடிக்கணும். இது போன்ற சர்ச்சைகள் உருவாகிறதுக்கு நம்ம காரணமாயிடக்கூடாதுன்றதுக்காக அவங்க நடந்தாங்க. அதனால சவுக்கு சங்கர்லாம் வந்து இதெல்லாம் பேசுறதுக்கு ஆபாசமாக அருவருக்க தகுந்த வார்த்தைகளை இன்னொருத்தர் பேசுறாரு சொல்ல தகுதியே இல்லாத நபர் வந்து சவுக்கு சங்கர். உனக்கு இன்னைக்கு வியூஸ் விழுந்துச்சு. காரணம் கேட்டா கள்ளக்குறிச்சியில் அந்த குழந்தை இறந்தது வந்து நீங்கள் வந்து ஒரு காதல் கதையை எடுத்து விட்ட மனசாட்சிப்படி சொல்லுங்க, அந்த காதல் கதை ஏதாவது ஆதாரம் இருக்கா? அது ஆபாசம் இல்லையா? ஒரு இறந்து போன ஒரு குழந்தை மேலே வந்து கேட்டால் வந்து இப்படி ஒரு கதையை எடுத்து விட்டுருக்கு, காதலில் தான் வந்து இறந்தது சொல்லலாமா? அன்னைக்கு உனக்கு விழுந்தது அடி தொடர்ச்சியாக விழுந்துக்கிட்டே இருக்கு. அதுதான் ஆரம்பம்.
தவெக கட்சியை குறித்து பல விஷயங்கள், பல விமர்சனங்கள், இதை பத்தி எல்லாம் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றிம்மா, நன்றி.